Brinjalrice kathirikaisadam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு வத்தலை ரெண்டாக கீரி சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சமாக நான் பீனட் வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வாசனை வர வரைக்கும் தீயை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறமா அதே பேனை அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா 2 கத்திரிக்காவை நான் வாஷ் பண்ணி தண்ணியில் கட் பண்ணி போட்டிருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை தக்காளி வெங்காயத்தில் படுற மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறமா கொஞ்சமாக கத்திரிக்காய் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வைங்க கத்திரிக்காய் வேகிறதுக்காக. 2 நிமிஷம் ஆக்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, கத்திரிக்காய் நல்லாவே வெந்துட்டு இந்த சமயத்தில் நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கத்திரிக்காவை அந்த மசாலாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, மசாலாவோட பச்சை வாசனை போகிறதுக்காக. அப்புறமா நான் உப்பு போட்டு வடித்து வச்சிருக்கிற அந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சாதத்தை அந்த மசாலாவில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லியை நான் வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு கம்மியாக இருந்தால் இந்த சமயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கத்தரிக்காய் சாதம் brinjalrice ரெடி ஆகிட்டு.